சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நாற்பதாயிரத்தை தாண்டிய இறப்புகள், தரைமட்டமான அறுபது வீத கட்டடங்கள், கமாஸ் தகவல். ஹவுதி கிஸ்புல்லா வர்த்தகத்தை குறிவைத்து அமெரிக்கா தடை. ஈரானுடனான தொடர்புகளுக்காக பதினெட்டு கப்பல்கள் மீது தடை, இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. ரஷ்யா உக்ரைன் போரில் பெரும் திருப்பம். நடுவானில் மோதிக்கொண்ட விமானங்கள், விமானிகள் உயிரிழப்பு. இஸ்ரேல் விரோத பதிவு இடைநீக்கம் செய்யப்பட்ட வீரர். போர் நடவடிக்கை காரணமாக காசாவில் இதுவரை நாற்பதாயிரம் பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபரில் தொடங்கிய இஸ்ரேல் கமாஸ் இடையிலான போர் நடவடிக்கையில் இதுவரை நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டு இருப்பதாக கமாஸ் நடத்தி வரும் சுகாதார அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது. வியாழக்கிழமை நிலவரப்படி இதுவரை நாற்பதாயிரத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் இரண்டு தசம் மூன்று மில்லியன் மக்கள் தொகை கொண்ட நிலப்பரப்பில் இது ஒன்று தசம் ஏழு வீதமாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இதுவரையிலான போர் நடவடிக்கையில் செயற்கைக்கோள் புகைப்படங்களின் தரவின்படி அறுபது வீத கட்டடங்கள் காசாவில் முற்றிலுமாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது அல்லது சிதைக்கப்பட்டுள்ளது. கடந்த சில மாதங்களாக தெற்கு பகுதி நகரான ரபா மிகவும் மோசமான பாதிப்புகளை சந்தித்து இருப்பதை இந்த புகைப்படங்கள் எடுத்து காட்டுகின்றது. கமாஸின் சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ள இந்த தரவுகளில் போராளி மற்றும் பொதுமக்களின் எண்ணிக்கை பிரித்து காட்டப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஈரானிய ஆதரவு குழுக்கள் மீதான அழுத்தத்தை அதிகரிப்பதால் ஹவுதி மற்றும் கிஸ்புல்லா வர்த்தக வலையமைப்புகளை குறிவைத்து அமெரிக்கா அதிக தடைகளை விதித்துள்ளது. அமெரிக்க கருவூல திணைக்களம் ஒரு அறிக்கையில் ஹவுதி நிதி அதிகாரியின் நெட்வொர்க் சார்பாக ஜேமன் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு எண்ணெய் மற்றும் திரவமாக்கப்பட்ட பெட்ரோலிய வாயு உள்ளிட்ட ஈரானிய பொருட்களை ஏற்றுமதி செய்வதில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட நிறுவனங்கள், தனிநபர்கள் மற்றும் கப்பல்களை குறிவைத்து தடைகளை விதித்துள்ளது. ஹாங்காங்கை தளமாக கொண்ட கப்பல் மேலாளர் மற்றும் ஆபரேட்டர் மற்றும் பல டேங்கர்கள் உட்பட எல்பிஜியின் கெஸ்புல்லா ஏற்றுமதிகளை குறிவைத்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இன்றைய நடவடிக்கை ஈரானின் பிராந்திய பினாமிகளான லெபனான், கிஸ்புல்லா மற்றும் ஹவுதிகளுக்கு நிதியளிக்கும் முதன்மையான ஆதாரத்தை சீர்குலைப்பதில் எங்களின் தொடர்ச்சியான அர்ப்பணிப்பை அடிக்கோடிட்டு காட்டுகிறது என்று நிதி புலனாய்வுக்கான துணை செயலர் பிராட்லி ஸ்மித் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். எங்கள் செய்தி தெளிவாக உள்ளது. இந்த குழுக்களின் சீர்குலைக்கும் நடவடிக்கைகளுக்கு நிதியளிக்க முயல்பவர்கள் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுவார்கள். ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படையின் குத்ஸ் படைக்கு சொந்தமான எண்ணெய் கடத்தலில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்ற பதினெட்டு கப்பல்கள் மீது இஸ்ரேலிய பாதுகாப்பு மந்திரி ஜோக கலன் தடை விதித்துள்ளார். இஸ்ரேலிய அமைச்சகத்தின் பயங்கரவாத எதிர்ப்பு நிதியுதவிக்கான தேசிய பணியகம் இது பாதுகாப்பு ஸ்தாபனத்தின் தலைமையிலான பொருளாதார பிரச்சாரத்தின் ஒரு பகுதி என்று அறிவித்தது. கடல் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் சட்டங்களை மீறும் முறைகளை பயன்படுத்தி பயங்கரவாத நிதியுதவியின் பின்னணியில் சர்வதேச தடைகளை தவிர்க்கும் முயற்சியில் சட்டப்பூர்வ முகப்பின் கீழ் எண்ணெயை பல நாடுகளுக்கு விற்பதற்காக டேங்கர்களில் எண்ணெயை கொண்டு செல்லும் குட்ஸ் படைக்கு ஈரானிய ஆட்சியின் ஒதுக்கீட்டிலிருந்து எண்ணெய் உருவானது என்று ஒரு அறிக்கை கூறுகின்றது. என் பி சி டி எஃப் மூத்த கிஸ்புல்லா அதிகாரிகள் எண்ணெயை கொண்டு செல்வதிலும் விற்பனை செய்வதிலும் ஈடுபட்டுள்ளனர் என்றும் கூறப்பட்டுள்ளது. ரஷ்யா உக்ரைன் போர் பெரும் திருப்பத்தை சந்தித்துள்ளது. ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் அமைந்துள்ள சட்சா நகரை தனது படைகள் முழுமையாக கைப்பற்றியுள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அறிவித்துள்ளார். இந்த நகரத்தில் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் வசிக்கின்றனர். மேற்கு சைபீரியாவின் எண்ணெய் படிவுகளில் இருந்து பாயும் குழாய்கள் இப்பகுதியில் அமைந்துள்ளன. சட்சா நகரில் உக்ரைனின் ராணுவ தளபதி அலுவலகத்தை நிறுவுவதாக ஜெலன்ஸ்கி அறிவித்தார். ஜனவரி முதல் உக்ரைனில் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை ரஷ்யா ஆக்கிரமித்துள்ளது. இப்போது முதல் முறையாக உக்ரைன் கிட்டத்தட்ட எண்ணூறு சதுர கிலோமீட்டர் ரஷ்ய நிலப்பரப்பை ஆக்கிரமித்து உள்ளது என்று வாஷிங்டனை தளமாக கொண்டு Institute for the Study of War தெரிவித்துள்ளது. ரஷ்யாவிற்கும் ஐரோப்பாவிற்கும் இடையிலான நார்ட் ஸ்ட்ரீம் இயற்கை எரிவாயு குழாய்களின் வெடிப்புகளின் பின்னணியில் உக்ரைனிய படைகள் இருப்பதாக சந்தேகிக்கப்படுகின்றது. இந்த இலக்கையொட்டி வால் ஸ்ட்ரீட் பத்திரிகையில் ஒரு கட்டுரை வெளியிடப்பட்டது. இதன்படி உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்புக்கு பிறகு ரஷ்யாவை சேதப்படுத்துவதற்காக அந்த நாட்டிலிருந்து ஐரோப்பாவுக்கு செல்லும் நோர்ட் ஸ்ட்ரீம் ஒன்று மற்றும் நோர்ட் ஸ்ட்ரீம் இரண்டு குழாய்களை வெடிக்க செய்யுமாறு உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை ஒரு தொழிலதிபர் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த நோக்கத்திற்காக மே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் திட்டத்தை செயல்படுத்த ஜெலன்ஸ்கி ஒப்புதல் அளித்தார். ஆனால் இந்த விவகாரம் அமெரிக்க உளவு அமைப்பான சி ஐ ஏவுக்கு தெரிய வந்ததை அடுத்து ஜெலன்ஸ்கி பின்வாங்கினார். பின்னர் செப்டம்பரில் அப்போதைய உக்ரைனிய ராணுவ அதிகாரி ஜெலஸ்னி ஒரு திட்டத்தை வகுத்து ஜெலன்ஸ்கியை பொருட்படுத்தாமல் பால்டிக் கடலில் குழாய்களை வெடிக்க செய்தார். இந்த தகவலை உக்ரைன் மறுத்துள்ளது. குழாய் வெடிப்புகளில் தாங்கள் சம்பந்தப்படவில்லை என்று கூறியது. நடுவானில் போர் விமானங்கள் மோதியதில் இரண்டு பிரான்ஸ் போர் விமானிகள் உயிரிழந்துள்ளனர். வடகிழக்கு பிரான்சில் நடைபெற்ற போர் விமானங்கள் இடையிலான மோதலில் இரண்டு பிரான்ஸ் போர் விமானிகள் கொல்லப்பட்டுள்ளனர். கொலம்பே லெஸ்பெல் நகரத்திற்கு அருகே உள்ள வோல்ஜஸ் பகுதியில் பயிற்சியில் ஈடுபட்ட இரண்டு ரபேல் ரக போர் விமானங்கள் மோதி விபத்து நிகழ்ந்துள்ளது. போர் பயிற்சியின் முடிவில் இந்த இரண்டு விமானிகளும் கொல்லப்பட்டனர். மற்றொரு விமானத்தில் இருந்து விமானிகள் சிறிது காயத்துடன் பாதுகாப்பாக வெளியேறினார். கேப்டன் செபஸ்டின் மாபிரே மற்றும் கேப்டன் செபாஸ்டின் மாபிரே மற்றும் லெப்டினன்ட் மேத்திஸ் லாரன்ஸ் என உயிரிழந்த விமானிகள் பெயர்களை ஜனாதிபதி இம்மானுவேல் மெக்ரோன் வெளியிட்டுள்ளார். இந்த விபத்துக்கான காரணம் குறித்து ராணுவம் மற்றும் நீதித்துறை விசாரணையை நடத்தி வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாரிஸ் ஒலிம்பிக்கில் பங்கேற்ற பிரான்சை சேர்ந்த நானூறு மீட்டர் ஓட்டப்பந்தய வீரர் முகமது அப்துல்லா கவுண்டாவை இஸ்ரேல் விரோத பதிவுகளுக்காக பிரெஞ்சு தடகள கூட்டமைப்பு இடைநீக்கம் செய்துள்ளது. அவரது பழைய சமூக ஊடக பதிவுகள் ஆன்லைனில் மீண்டும் வெளிவந்ததை அடுத்து அவர் மீது இத்தகைய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இவர் தனது சமூக வலைதள பக்கங்களில் இஸ்ரேலை எதிர்த்து சில கடுமையான கருத்துக்களை பகிர்ந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார்.
இந்த சம்பவத்திற்கு பிறகு பிரான்ஸ் தடகள கூட்டமைப்பு அவரை உடனடியாக இடைநீக்கம் செய்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு இடையில் கவுண்டா வெளியிட்ட சில பழைய ட்வீட்டுகளை ஒரு எக்ஸ் கணக்கு தோண்டி எடுத்துள்ளது. அவற்றில் கவுண்டா பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் குரல் கொடுத்துள்ளார். மேலும் இஸ்ரேல் மீதான வெறுப்பை வெளிப்படுத்தியுள்ளார். இது ஆன்லைனில் நிறைய பின்னடைவுக்கு வழிவகுத்தது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க தூண்டியது. இந்த சம்பவம் பிரான்சில் மட்டுமின்றி உலகம் முழுவதும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. உலகளாவிய அளவில் விளையாட்டில் அரசியல் மற்றும் கருத்து சார்புகளின் தாக்கம் குறித்து விவாதங்கள் எழுந்துள்ளன.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.